பிரபல நாலு எழுத்து தமிழ் நடிகையின் எட்டு எழுத்து கணவர். அப்படி ரிஹர்சல் போனப்போ ஒரு முறை I love you சொல்லி முத்தம் கொடுத்தாரு. என் கிளீவேஜ் தெரிகிற அளவுக்கு அதுக்கு படு கிளாமரா இருந்தது. நடிகையுமான lakshmy ramakrishnan அவங்களுக்கு தான் முதலாவது செக்ஸ் உடலுறவுங்கிறது. அதுதான். ஒரு பையன் நடிக்க வரான்னு சொன்னாக்கா அவன் கரன்சியை கொடுக்கணும், ஒரு பொண்ணு நடிக்க வரான்னு சொன்னா அவ கற்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த நடிகை அந்த படத்தை டைரக்ட் செய்யல, அவங்களுடைய கணவர் தான் அந்த படத்தை டைரக்ட் செய்தார்.
ரொம்ப ஹாட் நியூஸ் அந்த மாதிரி எதனா இருக்கா சார்?
நிச்சயமா இருக்கு. நான் சொல்ல போற செய்தி இது வரைக்கும் தமிழ் மீடியால எதுலேயும் வரல. அப்படி தமிழ் மீடியா கவனத்துக்கு இது வந்ததுக்கு பிறகு இந்த செய்தி தான் வந்து காட்டுத்தீ போல சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லை, ஈவன் சேட்டலைட் மீடியாவில் கூட பேச போறாங்க. அது என்னன்னா, பாலியல் சர்ச்சையில் சிக்கும் பிரபல நாலு எழுத்து தமிழ் நடிகையின் எட்டு எழுத்து கணவர், அவர் ஒரு டைரக்டர். இந்த குற்றச்சாட்டை சுமத்தி இருப்பவர் sowmya என்கிற முன்னாள் நடிகை. அந்த சௌமியாவுடைய இயற்பெயர் சுஜாதா. அவங்க இப்போ அமெரிக்காவில் வசிக்கிறாங்க. அவங்க வெளிப்படையாக ஆங்கில பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க ஒரு மீடியாவுக்கு. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால நான் ஒரு தமிழ் படத்தில் நடித்தேன். தமிழ் படத்தில் தான் அவங்க டெபட் மூவி, அதுக்கப்புறமா மலையாளத்தில் நடித்தாங்க. அந்த தமிழ் படத்தில் நடிக்கும்போது பிரபலமான நடிகை அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட நான் தான் டைரக்ட் பண்ண போகிறேன், உங்கள் மகளை நடிக்க அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை நம்பி என் அப்பாவும் என்னை நடிக்க அனுப்ப நடிக்க அனுப்பினார். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன பிறகு தான் தெரிய வந்தது, அந்த நடிகை அந்த படத்தை டைரக்ட் செய்யலை, அவங்களுடைய கணவர் தான் அந்த படத்தை டைரக்ட் செய்தார். அந்த கணவர், நான் வந்து ரொம்ப ஒரு அடலசண்ட்டாக இருந்தேன் அப்போ, எனக்கு பதினெட்டு வயசு. ஆனால் வந்து அந்த வயதுக்குரிய பக்குவம் கூட இல்லாமல் ரொம்ப அப்பாவி பெண்ணாக இருந்தேன். எனக்கு அதுக்கு முன்னாடி பாய் ஃப்ரெண்டு யாருமே கிடையாது. ஸோ என்னுடைய அந்த அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி மனைவி, அதாவது அந்த பிரபல நடிகை மாடியில் இருந்தபோதே அவர் வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன, அதாவது நான் அவங்க வீட்டு நான் ரிஹர்சலுக்கு போகிற வழக்கம். அப்படி ரிஹர்சல் போனப்போ ஒரு முறை I love you சொல்லி முத்தம் கொடுத்தாரு. நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திகச்சு போயிட்டேன். அதுக்கு பிறகு என்னுடைய எதிர்ப்பின்மையே தன்னுடைய சாதகமாக, நான் வந்து ஏன் எதிர்க்காம இருந்தேன்னா, எனக்கு வந்து நான் இதை வெளியில சொன்னாக்கா என்னதான் யாராவது தப்பா நினைப்பாங்களோ, நீ அவர் அப்படி நடந்துக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு என்ன யாராவது குற்றம் சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல நான் வந்து எந்த எதிர்ப்பும் சொல்லலை, யார்கிட்டையும் தெரிவிக்கலை. அதையே அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு முறை அவர் வீட்டுக்கு நான் ரிஹர்சலுக்காக போகும்போதும் என்னிடம் அத்துமீற ஆரம்பித்தார். ஒரு நாள் என்னை முழுவதுமாக பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டார்.
என் லைஃப்பில் நான் அனுபவித்த முதலாவது செக்ஸ் உடலுறவுங்கிறது அதுதான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அது எனக்கு கொஞ்சம் கூட ஓப்பானதாகவோ இனிமையானதாகவோ இல்லை. அதை வந்து நான் ஒரு பய உணர்ச்சியோடும் எதிர்ப்பு காட்ட இயலாத ஒரு ஒரு கையறு நிலையிலும் தான் நான் அந்த அந்த விஷயத்துக்கு நான் ஆட்பட்டேன். இது என் மனசில் வந்து ஒரு ஆறாத ரணமாக பதிந்து விட்டது. அதுக்கு பிறகு நான் மலையாள படங்களில் நடிக்க போனேன். ஒரு மலையாள படத்தில் நடிக்கும்போது அந்த டைரக்டர் மலையாள முண்டு உடையை எனக்கு கொடுத்தாரு. அந்த முண்டு அணிஞ்சு கொண்ட போது எனக்கு இது வரைக்கும் தான் அந்த உடை இருந்தது. நான் வந்து அவ்வளவு கிளாமராக க்ளீவேஜ் காட்டி நடிக்க மாட்டேன்னு அந்த டைரக்டர் கிட்ட சொன்னேன். டைரக்டர் வந்து எதிரில் இந்த கேமராமேன் கிட்ட அவங்களுக்கு கழுத்து வரைக்கும் மட்டும் ஃப்ரேம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, கழுத்து வரைக்கும் தான் தெரியும், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி எனக்கு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்து நடிக்க வச்சார். படம் வந்த பிறகு பார்த்தாக்கா என் கிளீவேஜ் தெரிகிற அளவுக்கு அதுக்கு படு கிளாமராக இருந்தது. இந்த மாதிரியான காரணங்களால் நான் சினிமா உலகத்தின் மீது மனம் கசந்து போய் சினிமாவை விட்டே விலகி ஒரு திருமணம் செய்து கொண்டு ஒரு மகளுக்கு தாயாகி பிறகு அமெரிக்காவுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் சைக்காலஜி கோர்ஸ் டிகிரி படித்து நான் இப்போ ஒரு சைக்காலஜி டாக்டர் ஆகியிருக்கேன் அப்படின்னு அந்த பெண் வெளிப்படையாக பேட்டி கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, அவங்க பேட்டி கொடுத்திருப்பது வேறு யாருக்கும் அல்ல, பிரபல தமிழ் டைரக்டரும் நடிகையுமான lakshmi ramakrishnan அவங்களுக்கு தான் அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த lakshmi ramakrishnan sowmyaவின் நெருங்கிய உறவினர். அதாவது sowmyaவின் சித்தி தான் lakshmi ramakrishnan. லக்ஷ்மி ராமகிருஷ்ணனின் அக்கா மகள் தான் இந்த டாக்டர் சுஜாதா என்கிற முன்னாள் நடிகை sowmya.
ஆக்சுவலாக வந்து சினிமா துறையில வந்து தொடர்ந்து நம்ம இந்த நியூஸ் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க கூட வெவ்வேறு பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க, சினிமாவில் பெண்கள் நடிக்க வரணும்னாவே அவங்களுக்கு நடிப்பு தெரியுதா இல்லையா அந்த மாதிரி குவாலிஃபிகேஷனை விட ஒரு பையன் நடிக்க வந்தா பைசா கொடுக்கணும் அந்த ப்ரொடியூசருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த டைரக்டருக்கோ இல்லை தயாரிப்பாளருக்கோ இல்லை நடிக்கக்கூடிய அந்த ஹீரோக்களுக்கோ ஒரு ஹீரோயின் அறிமுகமாகணும், இல்லை அவங்க தொடர்ந்து படங்களை நடிக்கணும்னா அவங்க பெட்டை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நியூஸ் இருக்குது. எந்த அளவுக்கு உண்மை சார்? அப்படிதான் தொடருமா? ஒரு ஒரு பெண் வந்து இந்த சினிமாவில் வரணும் சாதிக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி படுக்கையை ஷேர் பண்ணா மட்டும்தான் சாதிக்க முடியுமா, இல்லை வேற என்ன வழி இருக்கா சார்?
தொண்ணூறு சதவீதம் படங்கள்ல இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இருக்கத்தான் செய்யுது. நான் பல சேனல்களில் ஒரு வேடிக்கையாக சொல்றது வழக்கம், ஒரு பையன் நடிக்க வரான்னு சொன்னாக்கா அவன் கரன்சியை கொடுக்கணும், ஒரு பொண்ணு நடிக்க வரான்னு சொன்னால் அவ கற்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் யதார்த்தம். இதில் வந்து இன்னைக்கு பல பெண்களுமே அதுக்கு தயாராகித்தான் வந்து சினிமா வாய்ப்பே தேடுறாங்க. என்கிட்டயே அது போல் அட்ஜஸ்ட்மெண்ட் கூட நாங்கள் பண்ணிக்கிறோம், எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னு என்கிட்ட சொன்ன நடிகைகளும் இருக்காங்க. அது போல் நடிகைகளுக்கு நான் வாய்ப்பு வாங்கியும் கொடுத்துருக்கிறேன். எனவே இதில் வந்து ஆண்களை மட்டுமே குற்றம் சொல்ல முடியாது.
ஆண் பெண் ரெண்டு தரப்புமே வந்து ஒப்புதலோடு செய்யும் காரியம் அப்படிங்கிறதுனால அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறத வந்து அது ஒரு பெரிய குற்றமாக சட்டத்தின்படி சொல்ல முடியாது. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை கூட அடிப்படையாக வச்சு எத்தனை பேர் தண்டிக்கப்படுவாங்க என்று கேட்கிறாங்க. நிறைய பேர் அதை தண்டிக்கப்பட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணுடைய சம்மதத்தோடு தான் வந்து அந்த ஆண் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறான்னும் போது அவனை வந்து சட்டப்படி தண்டிப்பதற்கு இடம் கிடையாது. ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்தால் மட்டும்தான் அது வந்து சட்டப்படி குற்றம். அந்த மாதிரி குற்றச்சாட்டு தான் நிவின் பாலி மேல வந்திருக்கு. பட் அது கூட எந்த அளவுக்கு உண்மைன்னு போக போக தான் தெரிய வரும். நன்றி. படம் எப்படி இருக்கு சேனல் நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கம். நான் தொடர்ந்து உங்களை சந்திக்க நீங்க விரும்பினா கீழே கமெண்ட்டை தெரிவிங்க. சந்திப்போம். வணக்கம்.